கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த மாதத்தில் ஆண்டவர் நமக்கு ஒரு பெர்ஷித் அல்லது அர்ஷித் அல்லது ரெசித்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆமென். நம்முடைய வாழ்க்கையில நாம் எவ்வளவு அறிக்கையிட்டு சொல்றோமோ அப்படியாய் ஆண்டவர் அதை நிறைவேற்றுவார். இந்த நாளிலே கடவுள் நம் அனைவரோடும் கூட பேசுவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாக்குத்தத்த வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் அதனுடைய பதினைந்தாவது வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் யாக்கோபுக்கு வாக்கு பண்ணுகிறார், நான் உன்னோடு கூட இருந்து உன்னை போகிற இடத்திலெல்லாம் காத்து அல்லாவிட்டால் காப்பாற்றி திரும்ப இந்த தேசத்திற்கு உன்னை கொண்டு வருவேன். நான் உனக்கு சொன்னதையெல்லாம் நிறைவேற்றுகிற வரைக்கும் நான் உன்னை கைவிடுவதில்லை என்று வாக்கு பண்ணினார். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த வாக்குத்தத்த வசனத்தை ஒருவர் படிக்கலாம்.
நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்தையெல்லாம் உன்னை காத்து
நான் உன்னோடு இருந்து நீ போகிற எல்லா இடத்திலேயும் உன்னை காப்பாற்றி
இந்த தேசத்துக்கு உன்னை திரும்ப வர பண்ணுவேன்.
நீ எங்கிருந்து புறப்பட்டாயோ அந்த தேசத்திற்கு திரும்ப உன்னை கொண்டு வந்து சேர்ப்பேன்.
நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும்
நான் உனக்கு வாக்குத்தத்தமாய் சொன்னதை செய்யும் அளவும்
உன்னை கைவிடுவதில்லை என்றார்.
உன்னை கைவிடுவதில்லை என்றார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் யாக்கோபுக்கு இந்த வார்த்தைகளை சொன்னார். இந்த வார்த்தைகளை ஆண்டவர் சொல்லுகிற பொழுது அவன் தகப்பனுடைய வீட்டையும் தன் உறவுகளையும் எல்லாவற்றையும் விட்டு விட்டு முதன் முறையாக அவர்களை பிரிந்து போகிற ஒரு சூழல். அந்த நிலையில தான் ஆண்டவர் அவனுக்கு வாக்கு பண்ணுகிறார். இதை நாம ஒவ்வொரு பகுதியாக தியானித்து வந்தோம். இன்றைக்கும் நாம் தியானிக்க போகிற பகுதி என்னவென்றால், நான் உனக்கு சொன்னதை நிறைவேற்றும் அளவும் சொன்னதை செய்து முடிக்கும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்கிற பகுதியை தான் நாம் தியானிக்க போகிறோம். இந்த கைவிடுவதில்லை என்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, கைவிடுவதில்லை என்றால் கையை பிடித்திருக்கிறார் என்கிற ஒரு விசுவாசத்திற்குரிய ஒரு அர்த்தம் இருக்கிறது. கையை பிடித்திருக்கிறார். இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா, அதனுடைய முழுமையான சரியான ஒரு அர்த்தம் என்ன அப்படின்னா, கைவிடுவதில்லை என்கிறதற்கு கடவுளின் உண்மைத்தன்மை, கடவுளின் ஆதரவு, கடவுளுடைய பிரசன்னம், இது மூன்றும் இணைந்துதான் கைவிடுவதில்லை, அல்லாவிட்டால் கைவிடுதல் என்ற அர்த்தத்தை உடையதாக இருக்கிறது. கைவிடுவதில்லை என்கிற வார்த்தையினுடைய அர்த்தம் என்னவென்றால், கடவுள் உண்மையாயிருப்பார், கடவுள் பிரசன்னமாயிருப்பார், கடவுள் ஆதரவாயிருப்பார் என்கிறது தான் கைவிடுவதில்லை என்கிறதற்கான அர்த்தமாயிருக்கிறது. இன்னொரு ஆங்கிலத்தினுடைய இன்னொரு மொழிபெயர்ப்பில் இருக்கிறது என்னவென்றால், கடவுள் நீ விரும்பினதையெல்லாம் உனக்கு செய்வார் என்ற அர்த்தமாக இருக்கிறது. அல்லேலூயா. கடவுள் நீ விரும்பினதையெல்லாம், நீ அவரிடத்திலே கேட்டதையெல்லாம் செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்கிற அர்த்தமாய் அது இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் யாக்கோபை பார்த்து சொல்லுகிறார், நீ பிரயாணப்பட்டு போகிறாயே, அந்த எல்லா இடத்திலேயும் நான் உன்னோடு இருந்து உன்னை காப்பாற்றுவேன், உன்னை திரும்பவும் கொண்டு வந்து சேர்ப்பேன். அப்பதான் நான் உன் கூட இருந்தேன்றதுக்கும் நான் உன்னை காப்பாற்றினேன் அல்லாவிட்டால் பாதுகாத்தேன் என்கிறதற்கும் சாட்சி என்னவென்றால், நீ திரும்ப அந்த தேசத்திற்கு வருவதுதான். யூதர்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்று என்னவென்றால், திரும்பி தங்கள் தேசத்திற்கு வருவது என்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்படி இல்லை என்றால் அவர்களுடைய பிணமாகிலும் திரும்ப தன் தேசத்திற்கு வர வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவர்களுடைய எலும்புகளை ஆகிலும் கொண்டு வந்து தங்கள் தேசத்திலே பிதாக்களோடு அடக்கம் பண்ண வேண்டும். தங்கள் தேசத்திற்கு அதை கொண்டு வரணும், தங்கள் ஊருக்கு அதை கொண்டு வரணும். இது ரொம்ப முக்கியமாய் நினைப்பார்கள். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், வாக்கு பண்ணினதுல நான் உன்னோடு கூட இருந்து உன்னை பாதுகாத்து திரும்பவும் இந்த தேசத்திற்கு கொண்டு வந்து சேர்ப்பேன். ஆமென். அதுக்கு முன்னாடி ரொம்ப அற்புதமான வார்த்தைகளை ஆண்டவர் அவருக்கு சொல்லுகிறார். அது என்னன்னா, பதிமூன்றும் பதினான்கு வசனங்களை நாம படிக்கிற பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார். பதிமூன்றும் பதினான்கு வசனம்.
அதற்கு மேலாக கர்த்தர் நின்று,
ஆ கர்த்தர் முதல் முதல் அவன் படுத்திருக்கிற இடத்துல அவனுக்கு தரிசனமாகிறார். அப்ப தரிசனமாகிற பொழுது கர்த்தர் நிற்கிறார் மேலாக நின்று,
நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும்
நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும்
ஈசாக்கின் தேவனும் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன்.
தேவனுமாகிய கர்த்தர் உனக்கும் சந்ததிக்கும் தருவேன்.
உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும்.
உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும்.
நீ மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் பரப்புவாய்.
நீ பரம்புவாய்.
உனக்குள்ள உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சமெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும்.
உனக்குள்ளே உனக்குள்ளே உன் பூமியில் உள்ள உன் சந்ததி எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆண்டவர் அவனோடு கூட பேசுகிறார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இதையெல்லாம் சொன்னார். பதினைந்தாவது வசனத்திலேயும் சொன்னார், நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. அல்லேலூயா சொல்லுங்க. இப்ப இதெல்லாம் ஆண்டவர் சொல்லிட்டாரு. சொன்னதை நிறைவேற்றுவேன், அது வரைக்கும் கைவிடுவதில்லை. திரும்பவும் சொல்லுகிறேன், கைவிடுவதில்லை என்கிறதற்கு அர்த்தம் என்னவென்றால், ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு சொன்னதை செய்கிறதற்கு உண்மை உள்ளவராயிருப்பேன். ஆமென். இந்த உண்மை உள்ளவராயிருப்பேன் என்று சொல்லுகிறதற்கு அர்த்தம் என்ன? பல முறை இஸ்ரவேல் ஜனங்கள், அவனுடைய முற்பிதாக்கள் உண்மை இல்லாதவர்களாயிருந்தார்கள். ஆனாலும் ஆண்டவர் சொல்றார், நான் உனக்கு உண்மை உள்ளவராயிருப்பேன். நீ எனக்கு உண்மை இல்லாதவனாயிருப்பாய், சூழ்நிலைக்கேற்றபடி மாறிவிடலாம், ஆனாலும் நான் உனக்கு உண்மை உள்ளவராயிருப்பேன். அல்லேலூயா. உடன்படிக்கையை நீ மீறுகிறவனாயிருப்பாய், ஆனால் உடன்படிக்கையை நிறைவேற்றுகிறதிலே நான் உண்மை உள்ளவராயிருப்பேன். நான் சொன்னதை செய்யும் அளவும் நான் உனக்கு உண்மை உள்ளவராயிருப்பேன். அல்லேலூயா. ரெண்டாவது, நீ போகிற எல்லா இடங்களிலேயும் நான் உனக்கு எப்பொழுதும் பிரசன்னராயிருப்பேன். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீ போகிற எல்லா இடத்திலேயும் நான் இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரசன்ஸ் ஆங்கிலத்தில் அதில் ரொம்ப தெளிவாக சொல்லுகிறது, என்னுடைய பிரசன்ஸ் இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆண்டவர் இருக்க வேண்டிய இடத்துல இருக்க வேண்டிய நேரத்தில் இருப்பாரு. சில நேரங்களிலே தான் இருக்க வேண்டிய இடத்துல வேறொருவரை அனுப்பி தன்னுடைய மகிமை விளங்க பண்ணுவார். ஆமென். நீங்க படிச்சீங்கன்னா சில நேரங்களில் ஆண்டவர் தூதனை அனுப்புகிறார். ஆரம்பத்திலேயே ஆண்டவர் அவனுக்கு சொல்றது என்னன்னா, தூதர்களை ஏறுகிறவர்களாகவும் இறங்குகிறவர்களாகவும் காண்பிக்கிறார். அப்படியானால் எப்பொழுதும் நானும் மாத்திரமல்ல, என் தூதர்களும் உன்னோடு கூட இருப்பார்கள். அல்லேலூயா. ஒட்டுமொத்தமாய் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய பிரசன்னம், என் சமூகம் உன்னோடு கூட எப்பொழுதும் இருக்கும் என்று சொல்லுகிறார். மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமானது என்னன்னா, ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கணும், ஆண்டவருடைய அந்த சமூகம் நம்மோடு கூட இருக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மூன்றாவதாக ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஆதரவாய் இருப்பேன். இந்த மூணு ஒண்ணு சேர்ந்ததுதான் கைவிடுவதில்லை என்கிறதாக அர்த்தம்.
ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய ஆதரவு இல்லாமல் நீ போகிற இடத்துல சுகமாய், வெற்றியாய், ஆசீர்வாதமாய் இருக்க முடியாது. அதனால்தான் ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் கைவிடுவதில்லை. அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு ஆண்டவருடைய சன்னிதானத்தில் வந்திருக்கிற இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க எல்லாரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு நான் உன்னை கைவிடுவதில்லை. ஆமென். இதனுடைய அர்த்தம் என்ன? ஆண்டவர் சொல்றார், இன்று முதற்கொண்டு நான் உண்மையாய் இருப்பேன் உனக்கு. ரெண்டாவது சொல்லுகிறார், என் பிரசன்னம் உன்னோடு கூட இருக்கும். மூன்றாவதாக சொல்லுகிறார், என் ஆதரவு உனக்கு எப்பொழுதும் உண்டாயிருக்கும். அல்லேலூயா. நான் ஆதரவு செய்கிறவனாயிருப்பேன், ஆதரவு செய்கிறவராய் எப்பொழுதும் இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்னை கேட்கிற கடவுளுடைய பிள்ளைகளை, அன்றைக்கு யாக்கோபுக்கு சொன்ன ஆண்டவர் இன்றைக்கும் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும், எந்த பிரச்சனைகளின் மத்தியில் இருந்தாலும், எந்த தேவைகளின் மத்தியில் இருந்தாலும், எந்த குழப்பத்தின் மத்தியில் இருந்தாலும், எந்த வியாதியின் மத்தியில் இருந்தாலும், எந்த எதிர்பார்ப்புகளின் மத்தியில் இருந்தாலும், ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உன்னை கைவிடுவதில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? உங்களை கைவிடுவதில்லை. ஆண்டவர் சொல்றார், வாக்குத்தத்தத்தை கொடுத்த நான் அதை நிறைவேற்றுகிற வரைக்கும் உண்மை உள்ளவராக, பிரசன்னராக, ஆதரவு கொடுக்கிறவராக, ஆதரவு செய்கிறவராக நான் எப்பொழுதும் இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆதரவு செய்கிறவராக எப்பொழுதும் ஆண்டவர் இருப்பார். அவரை விசுவாசிப்பீர்களானார் ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா.